இந்திய ரிசர்வ் வங்கியின் முன்னாள் கவர்னர் Raghuram Rajan முதலாளித்துவம் தீவிர அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கிறது என கூறியுள்ளார்.
This is a very unfair system. And, and capitalism can't work in a situation where there is a widespread perception.
ரெண்டாயிரத்தி பதிமூன்று செப்டம்பர் முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் வரை இந்திய ரிசர்வ் வங்கியின் கவர்னராக பணியாற்றிய Raghuram Rajan மோடி அரசின் தவறான பொருளாதார நடவடிக்கைகளால் அதிருப்தியுற்று வெளியேறினார்.
The world was growing faster in two thousand seventeen. We slowed down. Right. That was the twin blow of demonetization and G S T.
தற்போது சிகாகோ பல்கலைக்கழக பேராசிரியராக பணியாற்றும் ராஜன் பிபிசி வானொலி நாலுக்கு அளித்த பேட்டியில் உலகெங்கிலும் உள்ள அரசுகளால் பொருளாதாரத்தை மட்டும் கருத்தில் கொண்டு சமூக சமத்துவமின்மையை அவர்களால் புறக்கணிக்க முடியவில்லை என தெரிவித்துள்ளார். முதலாளித்துவம் தீவிர அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கிறது என நான் கருதுகிறேன். ஏனென்றால் அது பலருக்கு வழங்குவதை நிறுத்திவிட்டது. மேலும் அது நிகழும் போது அந்த பலர் முதலாளித்துவத்துக்கு எதிரான கிளர்ச்சியில் ஈடுபடுவார்கள் என அவர் தனது வானொலி பேட்டியில் கூறியிருக்கிறார். சமமான வாய்ப்புகளை வழங்க மறுப்பதால் முதலாளித்துவம் உடைந்து கொண்டிருப்பதாக ராஜன் தெரிவித்திருக்கிறார். அது சமமான வாய்ப்புகளை வழங்கவில்லை. உண்மையில் வீழ்ச்சியுறும் மக்கள் மிகவும் மோசமான சூழலில் இருக்கிறார்கள். அனைத்து உற்பத்தியையும் சமூகமயமாக்கும் போது சர்வாதிகார ஆட்சி தோன்றும். ஒரு சமநிலை என்பது தேவை. நீங்கள் தேர்ந்தெடுக்கவோ தேர்வு செய்யவோ முடியாது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் வாய்ப்பை மேம்படுத்துவதுதான் என அவர் பேசினார். முன்பு நடுத்தரமான கல்வி பெற்ற ஒருவரால் நடுத்தரமான பணியில் சேர முடிந்தது என்கிற ராஜன் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உலக பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு இந்த சூழல் மாறி சிக்கன நடவடிக்கைகளுக்கு இட்டுச் சென்றது என்கிறார். இப்போது நீங்கள் வெற்றி பெற வேண்டுமானால் உங்களுக்கு நல்ல கல்வி தேவை. எதிர்பாராத விதமாக உலகளாவிய வர்த்தகம் மற்றும் உலகளாவிய தகவல்களின் தாக்கத்தால் இந்த சமூகங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் பள்ளிகள் மோசமடைந்துள்ளன, குற்றங்கள் அதிகரிக்கின்றன, சமூக நோய்கள் அதிகரிக்கின்றன. மேலும் இவற்றால் தங்களுடைய சமூக உறுப்பினர்களை உலக பொருளாதாரத்துக்கு தயார்படுத்த முடியவில்லை. சமீபத்தில் வெளியான மதிப்பீடு ஒன்று மேலும் ஒரு உலக கடன் சரிவு, குளோபல் கிரெடிட் டவுன்டர்னுக்கு வாய்ப்பிருப்பதாக கூறியது. உலக நிதி நெருக்கடியிலிருந்து உலகளாவிய கடன்கள் ஐம்பது சதவிகிதம் அதிகரித்துள்ளதாக இந்த மதிப்பீடு கூறியது.
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து அரசுகளின் கடன் எழுபத்தேழு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாகவும் கார்ப்பரேட்டுகளின் கடன் ஐம்பத்தோரு சதவிகிதம் அதிகரித்திருப்பதாகவும் தெரிவித்தது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பொருளாதார நெருக்கடியை காட்டிலும் இது கடுமையானதாக இருக்கும் என திறனாய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். உலக பொருளாதாரம் குறித்து விவாதித்த ராஜன் வர்த்தகம் செய்வதற்கான பொருட்களுக்கான வரம்புகளை விதிப்பதில் சவால்கள் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். உலக முதலாளித்துவம் இன்று தவிர்க்க இயலாமல் தனது மக்கள் நல அரசு எனும் வேடத்தை கலைத்து தனது அசல் முகத்தில் பாசிச அரசாக நம் முன் நிற்கிறது. முதலாளித்துவம் என்றைக்குமானது, நிலையானது என்று பரப்பப்பட்டு வந்த கூற்றிற்கு எதிராக இன்று முதலாளித்துவ பொருளாதார அறிஞர்களே கூக்குரல் இடுகின்றனர். Raghuram Rajan இதில் ஒரு குரலாய் இருக்கிறார். முதலாளித்துவம் உடைந்து கொண்டிருக்கிறது, அவர்கள் சொல்லிவிட்டார்கள். மாற்றை நோக்கி நாம் அடியெடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது.